உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகப்பெருமானின் சரணங்களை நாம் வணங்கி இந்த நாளை துவங்குவோம். ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் என்ற இந்த ஆன்மீக சேனலின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் சுப நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம். இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆடி மாதம் பதிமூணாம் நாள். இன்றைய நாளிலே செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை கூடிய பஞ்சமி. வருடம் ஆரம்பித்து இருநூத்தி பத்து நாள் ஆகிவிட்டது. இன்னும் நூற்றி ஐம்பத்தைந்து நாட்கள் கை இருக்கிறது. இன்றைய நட்சத்திரத்தின் பேர் உத்தர நட்சத்திரம்னு பேர். உத்தரம்னா சூரியனோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் இருக்கக்கூடியது சிம்மராசிக்குள்ளே இருக்கும். கொஞ்சம் ஹஸ்த நட்சத்திரம் கன்னியாராசிக்குள்ளே கொஞ்சம் உட்காந்துருக்கும். அப்போது சிம்ம கன்னி அப்படிங்கிற கான்செப்டில் இருக்கிறதுனால அவிட்டமும் சதயமும் கொண்ட மகர கும்பம் அப்படிங்கிறது சந்திராஷ்டம எஃபெக்டை கொடுக்கும். இன்றைய நாளிலே நமக்கு நல்ல நேரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்துலேருந்து எட்டு நாற்பத்தைந்து வரைக்கும், சாயங்கால வேளையில் நாலு நாற்பத்தைந்துலேருந்து ஐந்து நாற்பத்தைந்து வரைக்கும், கௌரி நல்ல நேரம் பத்து நாற்பத்தைந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தைந்து வரைக்கும், இரவு நேரத்தில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரைக்கும். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை மூணு மணிலேருந்து நாலு மணி முப்பது நிமிடம் வரைக்கும் ராகு காலம். குளிகை நேரம் அப்படின்னா நண்பகல் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரைக்கும். காலையில் யமகண்டம் ஒன்பது மணியிலேருந்து பத்து முப்பது வரைக்கும் இருக்கும். இன்றைய நாளின் சூலம் வடக்கு திக்கில், பரிகாரமாக பாலை பயன்படுத்திக் கொள்ளலாம். கடக லக்னத்திலே சூரியனின் இருப்பு மூன்று நாழிகை இருபத்தி ரெண்டு வினாழிகள். இன்றைக்கு ஆறு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு சூரிய உதயம். கடன் பிரச்சனைகள், வழக்கு பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கிறவங்க ஏதாவது ஒரு கோயில் வேணும், அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ப்பதற்கு திருத்தலம் என்ன அப்படின்னு தேடினா நமக்கு தெரியும், விருதாச்சலம்ங்கிற ஊர். கொளஞ்சியப்பநாதர் இருப்பார். அவரை போய் வணங்கும் போது வழக்குகள் கேஸ் எல்லாம் வந்து டிஸ்மிஸ் ஆகும்.
அதே மாதிரி பஞ்சாயத்து விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். அது ஒரு நல்ல எளிய முறையிலே சிவபெருமான் நமக்கு செய்து கொடுப்பார். இன்றைய நாளிலே கோள்களின் சாரங்கள் பிரதான கோள்கள் எங்கெல்லாம் உட்கார்ந்துருக்குன்னு பார்த்தோம்னா, சூரியன் புதனும் உட்கார்ந்துருக்கிறது, கடகராசியில் உட்கார்ந்துருக்கிறாரு. செவ்வாயும் கேதுவும் இருக்கக்கூடிய சூழ்நிலை சிம்மம். இன்றைக்கி செவ்வாய் வந்து கொஞ்சம் கன்னி ராசிக்குள்ளே போயிட்டார். அதனால் கேது மட்டும்தான் சிம்ம ராசியில் உட்கார்ந்துருக்கிறாரு. கும்பராசிக்குள்ளே ராகு இருக்கிறார். சனி வக்கரமாக மீன ராசியில் இருக்கிறார். ஆட்சி அப்படிங்கிற இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். மிதுன ராசிக்குள்ளர குரு அமர்ந்திருக்கிறார். சந்திரன் இன்னைக்கு இன் டிரான்சிட்டு சிம்மமும் கன்னியும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கு. பஞ்சமி அப்படின்னும் போதே வராகி அம்மனை வழிபடுவது ரொம்ப நல்லது. அதுவும் உத்தர நட்சத்திரம்னாலே சூரியன், அவரை வணங்குவதனாலே இந்த விளம். அதுவும் செவ்வாய்க்கிழமை பஞ்சமி கிடைச்சா ரொம்ப நல்லது. கருட பஞ்சமின்னு இன்னைக்கு பேர். கருட பஞ்சமி, கருடன் உபாசனை செய்வது, மனதில் இருக்கக்கூடிய பயங்கள் எல்லாம் தீர்த்து விடுவது. கருட பஞ்சமியுடைய முக்கிய நோக்கமே மனசில் தேவையில்லாத பயங்கள், அதுவும் கால சர்ப்ப தோஷங்கள் இருக்கக்கூடிய காலங்களிலே பயம் ஜாஸ்தி இருக்கும். இந்த சிம்ம ராசியில் கேதுவும் ராகு கும்பராசியில் வந்து மற்ற கிரகங்கள் எல்லாம் உள்ளே உட்காந்துருக்கு, கால சர்ப்பதோஷம்னு சொல்லுவோம். இங்கிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் அப்படின்னா கருடனை வணங்குவது நல்லது. சுவாமி தேசிகன் கருடன் தண்டகம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்கார். அதை சொல்வது கேட்பது ரொம்ப நல்லது. அதனாலே நமக்கு வாழ்க்கையிலே சுபிட்சங்கள் வரும், தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும், தெளிவு கிடைக்கும், நல்லதொரு பாதையிலே நம்ம பயணம் தொடரும் அப்படின்னு தெரியாது. அதனால் இதை பண்ணுவோம். நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இன்னைக்கு பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள் காணலாம். வணக்கம் மேஷராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதனான செவ்வாய் கன்னிராசிக்குள்ளர ஆறாம் இடத்துக்குள்ளே போய் உட்கார்றார். நார்மலாக ஆறாம் இடம் அப்படிங்கிறது லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுப்பதாகவும், கொடுத்த கடன் திரும்பி வருவதற்கும், உங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் சாதகமாக பெற்றுத் தருவதற்கும், எதிரிகள் உங்களை விட்டு பயந்து ஓடுவதற்கான வாய்ப்புகளையும் பெற்றுத்தரும். அதில் இன்றைக்கி சந்திரன் மத்தியான வேளையில் உங்கள் ராசிக்குள்ளே கன்னி ராசிக்குள்ளே வந்துடுவார், ஆறாம் இடத்துக்குள்ளே வந்துடுவார். அப்போ இன்னும் கூடுதலாக மகிழ்ச்சியை தரும். காலையில் கொஞ்சம் காரியங்கள்லாம் கொஞ்சம் மெதுவாக தான் நடக்கும், கவலைப்படாதீங்க, ஆனால் செஞ்சிடும். குழந்தைகள் விஷயத்தில் இன்றைக்கி ஒரு முன்னேற்றமான செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு.
தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொண்டால் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கிறாரு சுக்கிர பகவான். அதனாலே எதிர்பாராத வகையிலே பண வரவுக்கு வாய்ப்புகளும் உண்டாகக்கூடிய நாளாக இந்த நாள் தெரிகிறது. ஒன்று மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே செவ்வாய்க்கிழமை ராகு காலத்திலே துர்க்கையை வழிபடுவதும் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. உங்க ராசிக்குள்ள இருக்கிற ராசிநாதன் ஆட்சியிலே அமர்ந்திருக்கிறார் சுக்கிரன். தன் பார்வையாலே துலாம் என்கிற ராசியை பார்க்கிறார். அதுவும் அவருடைய தான் ஆறாம் இடம் அப்படிங்கிற இடத்துல பார்க்கறதுனாலே உங்களை கண்ட பகைவர்கள் ஓடுவதும், கொடுத்த பணம் திரும்பி வருவதும், நிலைவற்ற விஷயத்திலே வெற்றிகளை காண்பதும், முயற்சிகளிலே தடையில்லாமல் செல்வதும், பண வரவும் உண்டாகும். இன்றைய நாளில் சுகஸ்தானம் அப்படிங்கிற இடமான ஐந்தாம் இடத்துக்குள்ளார சந்திர பகவான் போறார். அங்கே ஏற்கனவே செவ்வாய் உட்கார்ந்திருக்கிறார். குழந்தைகள் விஷயத்தில் சுகங்கள் சில டிஸ்டர்ப் ஆகும். செய்ய வேண்டிய காரியங்களிலே சில தடைகள் வரும். எதிர்பார்த்து செய்யக்கூடிய காரியங்களே ஏமாற்றங்கள் வருவதற்கும், வியாபாரத்திலே வர்த்தகத்தின் போது வாடிக்கையாளர் உங்களை ஏமாற்ற முயல்வதும் நடக்கக்கூடிய சூழ்நிலை காட்டுகிறது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மூன்று இரண்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே உத்திரம் கூடிய பஞ்சமியானதினாலே வராகி அம்மனை வழிபடுவதனாலே அவள் அருளாலே அனைத்து விதமான காரிய தடைகளும் நீங்கி வளம் நலம் பெருகட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. உங்க ராசிக்குள்ள இருக்கிற குரு மனதிலே சில குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சூரியன் குடும்பத்திலே சில கவலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். மூன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய கேது பகவான் ஞானத்தின் மூலமாக தெளிவான சிந்தனையை உருவாக்கி பணத்தை பெற்றுவதற்கு வாய்ப்பை கொடுக்கிறார். கன்னி ராசிக்குள்ளே கொண்டு இருக்க இந்த செவ்வாய் பகவான், செவ்வாயினாலே நாலாம் இடம் அப்படின்னா மண் மனை வாகனம் விஷயங்களிலே சில குழப்பங்கள் வரும். ஏற்கனவே சனி வேற அங்கே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. லாபத்தோடு பார்ப்பதனாலே சில விரோதங்களும் உங்களுக்கு நல்லதாக அமையும். சந்திர பகவான் அமர்வது அப்படின்னு பார்க்கும்போது நாலாம் இடத்திலே மனதிலேயும் வீட்டிலேயும் சில குழப்பங்களும் உடல் உபாதைகளும் கொடுப்பதற்கு வாய்ப்புகள், மருத்துவ செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் காட்டுகிறது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இண்டிகேஷன் அங்கே தெரியுது. சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து சுகத்தை கொடுப்பதும் லாபத்தை கொடுப்பதும், அதனால் லாபம் பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால இன்றைக்கி நாள் லாபத்தை கொடுப்பதாக அமையும்னு எடுத்துக்கலாம். ஒன்று மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே சிவப்பு உடுத்திய வராகி அம்மனை வழிபடுவதும், மிளகாய் மாலையை போடுவதும் தீய சக்திகள் உங்களிடம் வந்து வெளியேறி நல்ல சக்திகளை வரவழைத்து உங்களை ஒரு அரணாக காவந்து செய்யக்கூடிய வராகி அம்மன் இருக்கிறாள். அவள் அருளாலே இந்த நாள் இனிய நாளாய் அமையப்போகிறது. வணக்கம் கடகராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் பன்னெண்டாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார், விரயத்தை கொடுத்து கொண்டு. உங்கள் ராசிக்குள்ளரே சூரியன் அமர்ந்து கொண்டிருக்கிறார். மனதிலே சில விஷயங்களிலே தேவையற்ற சிந்தனைகள், தெளிவற்ற சிந்தனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஞானகாரகன் என்கிற இந்த கேது உங்களுக்கு குடும்பத்திலும் சில மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். கேதுனாலே ஃபார்மா அப்படின்னு சொல்லுவோம். அதனால் ஃபார்மசூட்டிக்கல் ரிலேட்டடான எக்ஸ்பென்சஸ் நிறையா இருக்கும். மூன்றாம் இடமான இந்த கன்னிராசிக்குள்ளர செவ்வாய் அமர்வதும், இன்றைய நாளிலே சந்திரன் அங்கே போய் உள்ளே உட்காரதும் ரொம்ப நல்லது. பண வரவிற்கு கொடுப்பதாக இருக்கும். லாபத்துக்குரியவன் அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதுனால பண வரவுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தொழில் மூலியமாக, வர்த்தகங்கள் மூலியமாக வாய்ப்புகளை நீங்கள் கேபிட்டலைஸ் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனாலும், அவர் தன்னுடைய பார்வையாலே சனி பகவானை பார்ப்பதனாலே முயற்சிகள் சில முன்னேற்றங்களை கொடுப்பதாக தெரிகிறது. ராகு பகவானுடைய பார்வை, கேதுவனுடைய பார்வை ரெண்டுத்தையும் பார்க்கும்போது உங்களுக்கு லாபத்தை பெற்றுத் தருவதும் சில முயற்சிகளிலே தடைகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனாலே இந்த தடைகளை உடைப்பதற்கு பச்சை உடுத்திய இந்த வராகி அம்மனை வழிபடுவதனாலே வளங்களை பெருக்கித் தருவதாகும். நிலம், வீடு, மனை இதில் எல்லாம் இருக்கக்கூடிய சிக்கல்களை, சொத்துக்களிலே இருக்க சிக்கலை தீர்த்து வளத்தையும் நலத்தையும் பெறுவதற்கு இந்த வராகி அம்மனின் வழிபாடு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். இன்றைய நாளிலே இரண்டு நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணும் கூடுதலான சிறப்பை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளர கேது, ராசியின் இரண்டாம் இடத்திலே செவ்வாய், சேர்ந்திருப்பது சந்திரன். இந்த செவ்வாய் சந்திரன் சேர்ந்தாலே ஒரு யோகத்தை கொடுத்துடுவார். சந்திரன் தன் பார்வையாலே சனி பகவானையும் பார்க்கிறார். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு அவரை பார்க்கிறார். அப்போது இவன் ஆள் தான்ப்பா, கவலைப்படாத அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டோன் தெரியுது. ஆனாலும் இந்த சந்திரன் பன்னெண்டுக்குரியவன் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் செலவுகளை கொடுப்பதாக அமையும். குடும்பஸ்தானத்திலே நார்மலாக அக்னி அப்படிங்கிற இந்த வெப்பமான கிரகம் செவ்வாய் இப்போ உட்கார்றது நல்லதில்லை. அதனால் உங்களுக்கு குடும்பத்தில் சில மருத்துவ செலவுகளும் உண்டாகும். அதுக்கெல்லாம் காசு வேணுங்களே அப்படின்னா காசு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறாரு குரு பகவான். அதனால் காசு வந்துடும். வேலை இடத்துல மட்டும் கொஞ்சம் கலகம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. தேவையில்லாமல் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறேன்னு போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா செலவு காசு கையை விட்டு போயிடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல இனிய நாளாய் அமைவதற்கு ஒன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், உத்திரம் கூடிய இந்த நாளிலே பஞ்சமி, அதுவும் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறனால கலப்பையை கொண்ட இந்த வராகி அம்மன் உங்கள் வாழ்க்கையிலே செம்மைப்படுத்துவாள் அப்படிங்கிறனால இவள் வழிபாடு உங்கள் வாழ்க்கையிலே நிரந்தர தீர்வை பெற்றுத்தரும். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. உங்கள் ராசிக்குள்ளார சந்திரனும் செவ்வாயும் ரெண்டு பேருமே இன்றைக்கி கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தையும் புத்தியையும் கொஞ்சம் தடுமாற வைப்பார்கள். தொழில் அப்படிங்கிற இடத்துக்குள்ள குரு அமர்ந்திருக்கிறார். சில இடர் இடர்பாடுகளுடன் கூடிய பிரயாணங்கள் சில விதத்தில் லாபங்களையும் பெற்றுத்தரும். தொடர்ந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்குரியவன் பதினொன்றில் அமர்வது இருந்தாலும் லாபம் லாபம்தானுங்களே அப்படிங்கிறதுனால சந்தோஷத்தை பெற்றுத் தருவதாக சூரியன் அமர்கிறார். பன்னிரெண்டாம் இடம் விரயத்திலே கேது அமர்ந்திருக்கிறதுனாலே மருத்துவ தொடர்பான செலவுகள் உண்டாகிறது. உங்கள் ராசிநாதனை நேரடியாக பார்வைக்கிற வக்கரம் கொண்ட சனி பகவான் சனி பகவான் ஏழாம் இடத்துலேருந்து பார்ப்பது நார்மலி பயத்தையும் கலக்கத்தையும் கொடுக்கும். அந்த கலக்கம் சில நேரத்தில் கலகமாகவும் மாறும். அதனால் அந்யோன்யம் கெடுவதற்கான வாய்ப்புகள், கருத்து வேறுபாடுகள் கெடுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இன்றைக்கி கொஞ்சம் வீட்டில் பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஒன்று மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எந்த விதமான பிணக்குகள் வந்தாலும் இடர்கள் வந்தாலும் நம்ம சுவாமியை தான் வழிபடுவோம். அப்படி இன்றைக்கு வராக தேவியை வணங்கும்போது வராகி அம்மனை வழிபடுவதனாலே இன்றைய நாளிலே உங்களுக்கு பலவிதத்திலும் வளர்ச்சியும் நலமும் கிடைக்கட்டும். வணக்கம் துளாராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிற குரு, உங்கள் ராசிநாதனான சுக்கிரன் எட்டாம் இடத்திலே ஆட்சியில் அமர்வது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலனை தருவதாக அமைகிறது. தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவரான சூரிய பகவான் பணத்தை கொடுப்பதற்கான வழிகளெல்லாம் ஏற்படுத்தி விடுகிறார். பன்னிரெண்டாம் இடத்திலே செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து அமர்வதனாலே சில செலவுகள் உண்டாகும். சனி பகவான் சேர்ந்து பார்க்கிறதுனாலே மருத்துவ தொடர்பான செலவுகள் வந்தாலும் அதை மேக்கப் பண்ணி பைசா வந்துடும்.
சில விஷயத்தில் கிராபிங் பவர் அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டட் சந்தோஷங்கள்லாம் வரும். என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலிலே நல்ல முன்னேற்றம் வருவதற்கான சூழ்நிலையும் காட்டுகிறது. பொருளாதாரத்திலே வளர்ச்சி இருக்கிறது. அதனால் நல்ல சூழ்நிலை இருக்குது. மூன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இன்றைய நாளிலே பஞ்சமி திதியினாலே உத்திர நட்சத்திரத்தினாலும் செவ்வாய்க்கிழமையினாலும் நீங்கள் வணங்க வேண்டியது வராகமூர்த்தி, வராகி. இவங்க ரெண்டு பேரையும் வணங்குறது ரொம்ப நல்லது. பூவராக சுவாமி பூமியை பெயர்த்தெடுத்து வந்த மாதிரி நமக்கு எல்லா விதத்திலும் கஷ்டங்களிலிருந்து நிவர்த்திகளை கொண்டு வந்து தருவதற்கு இந்த வராகி நமக்கு துணை புரிவாள். இவள் அருளாலே வாழ்க்கை வளமும் நலமும் சிறப்பாக வாழ்க்கையும் அமையட்டும். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. உங்களுக்கு உங்கள் ராசியை நேரடியாக பார்த்துட்டு இருக்க ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் லாபத்தை பெற்றுத் தருவதற்கான உங்கள் ராசிநாதன் பதினோராவது இடத்துல அமர்வது. அவரோடு சேர்ந்து இன்னைக்கு சந்திரன் அமர்றார். இன்னைக்கு நாள் நல்ல லாபம், வெற்றி, பலன், பயன் இதெல்லாம் கிடைக்கும். குழந்தைகள்கிட்ட இந்த நல்ல செய்தி வரும். ஒரு நல்ல பாஸ் பண்ணிட்டேன், இந்த எக்ஸாம் நல்லா இருக்குது, இந்த போட்டியில் ஜெயிச்சுட்டேன், எனக்கு நல்ல இடத்துல இடம் வே வேலை கிடச்சிருக்கு, நல்ல இடங்களில் எனக்கு இன்டர்வியூ வந்திருக்குது, இப்படின்னு நிறைய விஷயங்கள் நல்ல செய்திகளை கேட்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. தொழிலிலே முன்னேற்றம் காண்பதற்கான வழிகள், பன்முகங்கள் காட்டக்கூடிய விஷயங்களான யூக வழியுகத்திலே லாபங்கள், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இன்றைக்கி நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் இன்றைக்கி சந்தோஷகரமான நாள். ஐந்து ஒன்பது என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், thank giving அப்படின்னு சொல்கிறது வராகி அம்மனுக்கு thanks. ஏன்னா உங்கள் ராசிநாதன் இருக்கிறதே பூமிகாரகனான செவ்வாய் வீடு. அதனால் அவளுக்கு நம்ம மனதால் வணங்கி, அவளே அம்மா தாயே, நீ எப்பவும் முன்னும் பின்னும் வலமும் இடமும் மேலும் கீழும் அனைத்து இடத்திலும் அரணாயிருந்து என்னை காத்திருக்கும், காத்து ரட்சிக்கணும் அம்மா, என்னுடனே அனைத்து காரியங்களிலும் துணையாய் நிற்பாய் அம்மா அப்படின்னு அவளை வேண்டினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே நலம் வளமும் சுபமும் வரும். வாழ்க வளம். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. உங்கள் ராசியை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியின் தொழில்ஸ்தானமான கர்மஸ்தானத்துக்குள்ளார இன்னைக்கு செவ்வாயும் சந்திரனும் நல்லதொரு பயணத்தை மேற்கொள்வதற்காக செய்யும்போது அஷ்டமம் அப்படிங்கிற இடத்தையும் நம்ம பார்க்கணும். அப்படிங்கிற அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய நமக்கு சிம்மராசிக்குள்ளே இருக்கக்கூடிய கேது இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த சிம்மராசிக்குள்ளே இருக்கிற கேதுனால சில காரிய தடைகள் வரும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியனால உடல் உபாதைகள் வரும். பத்தாம் இடத்திலே சந்தோஷம் உண்டு. ஆனால் தொழில் விஷயத்தில் கொஞ்சம் யோசித்து காரியங்கள் செய்தீர்களானால் போதும், பண விரயங்கள் இல்லாமல் இருக்க வேணாம். ராசிநாதனே அங்கே உட்கார்ந்துருக்கிற செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்த்துருவார். அவர் நேராக சனி பகவானையும் பார்ப்பார். அதே மாதிரி உங்கள் ராசியின் ஐந்தாம் இடமான மேஷ ராசியும் பார்ப்பார். அப்போ குழந்தைகள் ரிலேட்டடான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் ஸ்டெப் எடுத்து பார்க்கலாமே, ஒரு தைரியம் வரும். ஆனாலும் கொஞ்சம் விரயமும் உண்டாகும். அதனால் கொஞ்சம் பார்த்து கால்குலேட்டிவ் ரிஸ்க் எடுக்கிறது நல்லது. இரண்டு ஆறு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே வராகி அம்மனை பூசிப்பதும் உங்கள் வாழ்க்கையிலே வளம் நலம் பெருகச் செய்யும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மகர ராசி அன்பர்களே. ராசியை நேரடி பார்வையிலே சூரியன் ஆட்படுத்திருப்பதனாலே தந்தையின் மூலியமாக வரக்கூடிய விஷயங்களிலே சில அலைச்சல்கள், தாயாரின் ஆசீர்வாதம் இருக்குது. ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. பூர்வ புண்ணியத்தின் பலனாக நல்ல ஒரு சூழ்நிலை. வக்கரகதியான சனி பகவானை அங்கேருந்து பார்க்குறாங்க செவ்வாயும் சந்திரனும். செவ்வாய் நார்மலாக அந்த கன்னிராசிக்குள்ளே போய் உட்கார்ந்தா பிளட் ரிலேட்டடான விஷயங்களெல்லாம் கொஞ்சம் படுத்தும். அதனால் கொஞ்சம் அனிமிக்காக டல்லாக ஃபீல் பண்ணக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதனால் எடுக்கக்கூடிய டிசிஷன் கொஞ்சம் தாமதமாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி, அதில் குரு உட்கார்ந்துருக்கிறாரு. தன் பார்வையாலே துலாம் என்கிற பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடமான தனுசுவை பார்க்கிறார். இரண்டாம் இடமான கும்பராசியை பார்க்கிறார். அப்படிங்கிறனால இந்த ரெண்டு ஆறு பத்து பன்னெண்டு அப்படிங்கிற தொடர்பு புதிய பரிமாணத்துடன் குழந்தைகளை படிப்பு வைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தினாலே படிப்பு சம்பந்தப்பட்ட புதிய விஷயங்களை குழந்தைகளுக்கு எடுத்து தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. இரண்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் வளங்களையும் நலங்களையும் ஒருங்கே பெற்றுத் தருவதற்கான வராகி அம்மா இருப்பதனாலே அவளை வணங்குவதும் இன்றைய நாளிலே உசிதமான காரியமாக அமையும். அதனால் வாழ்க்கையிலே நன்மைகள் பல பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. இன்றைக்கு உங்கள் ராசியை நேரடியாக பார்த்து கொண்டிருப்ப ராகு கேது, நேரடி ராகு கேது தொடர்பு இருக்குது.
குருவும் பார்க்கிறார். உங்கள் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார்ன்றதோட செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து பார்க்கிறார். இந்த செவ்வாயும் சந்திரனும் இந்த காலசர்பதோஷத்துலேருந்து வெளியில் வந்துட்டாங்க. அதனாலே நீங்கள் எதையுமே தைரியமாக யோசித்து செய்யக்கூடிய சூழ்நிலைகள்லாம் நிறைய இருக்குது. எதையும் செஞ்சு பார்த்துருவோம் சார், பயப்படாமல் செய்யணும் சார், பயமே கிடையாது சார், இனிமேல் பாருங்கள் சார், நான் அவங்க அடித்து போட்டு போயிட்டே இருப்பேன் சார் அப்படின்லாம் சொல்வீங்க. ஆனால் இந்த அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால ஒரு சின்ன ட்ரிகர் உண்டு, இழுத்து இழுத்து தான் போகும். அதனால் கொஞ்சம் இன்றைக்கி சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கிறதுனால பயத்தோடு சேர்ந்த காரியங்கள், புதிய முயற்சிகள் மட்டும் கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க, பார்த்துக்கலாம். அப்புறம் ரொட்டீன்ஸ் எல்லாம் செஞ்சுருங்க இன்றைக்கி, அது சக்ஸஸ் ஸ்டோரியை கொடுத்துரும். இன்றைக்கு தான தர்மங்கள் செய்வது நல்லது. பயறு, காய்கறி இதெல்லாம் சுவாமிக்கு படைச்சிட்டு தானம் பண்ணுங்க. இதனால் என்ன பலன்னா உங்களுக்கு நல்லதொரு பிரபல யோகம் அப்படிங்கிற யோகம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் அப்படின்னு தெரியாது. ஒன்று பதினொன்று என்ற லாப எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாள் சுபிட்சத்துடன் வாழ்க்கையிலே வளத்தையும் நலத்தையும் பெற்றுத்தரட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசியிலுடைய சன் சனி பகவான் வக்கரத்தில், உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்திலே சுக்கிர பகவான் ஆட்சியிலே, செவ்வாய் சந்திரனும் சேர்ந்து கன்னிராசியிலே நேரடி பார்வையாக ராசிநாதனை பார்ப்பது சுகத்தை பெற்றுத் தருவதும் சில விஷயத்திலே மனதிலே கலக்கத்தையும் பயத்தையும் தருவதாகவும் இருக்கிறது. ஆறாம் இடம் அப்படிங்கிற சிம்மராசிக்குள்ள இருக்கிற கேது உங்களுக்கு தடைகளை கொடுத்தா கூட ஞானத்தை பெற்று தந்து அதன் மூலியமாக வாய்ப்புகளை பெற்று தருகிறார். பைசா வந்துடும். குழந்தைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்கள். அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா கொஞ்சம் அட்டன்டிவாக இருங்க. ஸ்நேகத்தின் விஷயத்தில் சில விஷயங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் பேசும்போது விரயமாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அவன் சொன்னான் இதை சொன்னான் அதை போய் இன்வெஸ்ட் பண்ண இதில் இன்வெஸ்ட் பண்ண கன்ஃபியூஷனே வேண்டாம். கொஞ்சம் அதெல்லாம் கர்டைல் பண்ணி எது உமக்கு சரின்னு தோன்றதோ அதை மட்டும் செய்யுங்க. இல்லைன்னா நோ thanks சொல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. ஒன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துங்கள். இன்றைய நாளிலே குளஞ்சியப்பர் சுவாமி, விருதாச்சல சுவாமியை வணங்குங்கள். உங்கள் வாழ்க்கையிலே கஷ்டங்கள், நஷ்டங்கள், நீதிமன்ற வழக்குகள், அனைத்து பிரச்சனைகள் நீங்கி ஒளிமயமான எதிர்காலத்துடன் உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.